Hello friends, welcome back to RPJP vlogs. இன்றைக்கான வீடியோ பொங்கல் vlog தான். பொங்கல் எப்படி வைக்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கோவிலில் வைக்கிறவங்களுக்கு, வீட்டில் வைக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் பொங்கல் அன்னைக்கு சூரிய பொங்கல் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வைக்கிறேன். பிரம்ம முகூர்த்த நேரம் இல்லை அப்படின்னா நீங்கள் நல்ல நேரம் பார்த்து வச்சுக்கோங்க.
1/4 கிலோ பச்சரிசியும் கொஞ்சமாக பாசிப்பருப்பும் எடுத்துகிட்டு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். என்னோடய பானை அளவுக்கு நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். பொங்கல் பச்சரிசியாக வாங்கும்போது பொங்கல் நல்லா குலைவாக வரும். அதை ஒரு துணியில் வடிகட்டி இந்த மாதிரி கழிஞ்ச தண்ணியை மட்டும் நான் உள்ளே வந்து பானையில் சேர்த்துக்கிறேன்.
வடிகட்டாமல் சேர்த்தோன்னா அரிசி உள்ளே விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பொங்கல் பொங்கி வராது. அதனால நான் இந்த மாதிரி வடித்து சேர்த்துக்கிறேன். இப்போ பானையை எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் தூக்கி வச்சுட்டு பானையை சரிசமமாக வைக்கணும். அப்போ தான் பொங்கல் நல்லா பொங்கி வரும். இப்போது சூடத்தில் வந்து பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறமா விறகு வச்சு நான் தீ எரிச்சுக்கிறேன். தீ வேக வேகமாக எரியும் போது கொஞ்சம் சீக்கிரமாக வந்து பொங்கல் பொங்கி வந்துடும்.
நீங்கள்
பொங்கல் பானையில் வைக்கிறதா இருந்தாலும் சரி, சரிசமமாக இதே மாதிரி வச்சுட்டு அடுப்பை அசையாமல் வச்சுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பொங்கல் பானையில் அரிசி கழுவுன தண்ணிக்கு பதிலாக நீங்கள் பால் இருந்துச்சு, காய்ச்சாத பசும்பால் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதையும் சேர்த்து பொங்கல் வச்சுக்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வைக்கிறதுக்கு நல்ல நேரம் தேவையில்லை. மற்ற நேரம் நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கலண்டரில் பார்த்துட்டு நல்ல நேரம் சூஸ் பண்ணி பொங்கல் வச்சுக்கோங்க. பொங்கல் நல்லா நுரக்கட்ட ஆரம்பிச்சிருச்சு. நுரக்கட்டும் போது நம்ம பொங்கல் பானையை ஆட்டிடக்கூடாது. அந்த மாதிரி வச்சு தீ எரிச்சுக்கணும். பொங்கல் பொங்கும்போது மேற்கு, வடக்கு, கிழக்கு இந்த 3 பக்கம் வந்து நல்லாவே பொங்கி வரலாம். நல்லா செழிப்பாக இருக்கும். தெற்கு பக்கம் மட்டும் பொங்காமல் வந்து பார்த்துக்கோங்க. அரிசி ஏதாவது விழுந்துருச்சு அப்படின்னா இந்த ஸ்டேஜில் வந்து பொங்கி வராது, கொதிக்க ஆரம்பிச்சிரும். அதனால அரிசி விழுகாமல் பார்த்துக்கணும். இப்போது பொங்கல் நல்லா பொங்கி வருது. பொங்கி வர இந்த ஸ்டேஜில் தீயை கொஞ்சம் தணிச்சுக்கிறேன். பொங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம தீயை கரெக்டாக எரிச்சுக்கலாம். பொங்கல் நல்லா பொங்கி வந்து ஏதோ ஒரு பக்கம் கீழே விழுகணும். விறகு அடுப்பு இல்லை, எங்களால் வைக்க முடியாது, நாங்கள் டவுனில் இருக்கோம் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்டவ்வில் இதே மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணலாம். பொங்கி நல்லா கீழே விழுந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக அரிசி எடுத்து போட்டுட்டு தண்ணியை கொஞ்சம் கரண்டியால் எடுத்து 3 பக்கம் ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணியை குறைச்சிட்டு அதுக்கப்புறமா அரிசி போட்டுக்கலாம். இப்போது கரண்டியில் தண்ணி அள்ளி 3 பக்கம் ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி 3 பக்கமும் ஊற்றிக்கணும். நீங்கள் கேஸில் வைக்கும்போது இந்த மெத்தடு வந்து ஃபாலோ பண்ண முடியாது. நீங்கள் தண்ணியை வந்து கீழே ஊற்றிடலாம். முக்கால்வாசி அளவுக்கு தண்ணி வச்சுட்டு இப்போது அரிசி போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வீட்டில் யார் யார் இருக்கீங்களோ பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லாருமே வந்து அரிசி போட்டுக்கலாம்.
பச்சரிசியும் பாசிப்பருப்பும் ஒரு 1/4 மணி நேரமாவது ஊறும்போது சீக்கிரமாக வெந்து வந்துடும். இல்லை அப்படின்னா பாசிப்பருப்பு வேகாது, அரிசி மட்டும்தான் வேகும். பாசிப்பருப்பு முழுசு முழுசாக இருக்கும். அதனால் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வேக வச்சுக்கோங்க. இடையில இடையில கிளறி கொடுக்கணும் இதே மாதிரி. இல்லை அப்படின்னா அடி பிடிச்சிக்கும்.
பானையில் இருக்க தண்ணியை கீழே ஊற்றாமல் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டா கொஞ்சம் கொஞ்சம் இடையில இடையில சேர்த்துக்கலாம் சுடு தண்ணியை. பொங்கல் நல்லா குழைவாக வெந்ததுக்கு அப்புறமா 300 கிராம் அளவுக்கு மண்டை வெல்லத்தை இதே மாதிரி தட்டி வச்சு உள்ளே சேர்த்துக்கிறேன்.
மண் கல் இந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம வீட்டில் வைக்கிற பொங்கலுக்கு வெல்லத்தை தண்ணியில் கரைச்சிட்டு கொஞ்சம் காய வச்சு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அப்புறம் சேர்ப்போம். கோவிலில் வைக்கிற பொங்கலுக்கு அப்படியே தான் சேர்க்கணும். அதனால் பார்த்து வாங்கிக்கோங்க. வெல்லம் 300 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கரெக்டாக இருக்கும். நீங்கள் தித்திப்பாக வேணும்னா இன்னும் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அளவாக தான் பிடிக்கும்னா நீங்கள் ஈக்குவலாக வந்து சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கிளறி கொடுக்கணும். தீயை வந்து ரொம்ப சிம்மில் வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அடுப்பில் செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு வந்து தீ அனல்லே வந்து வெந்துடும் அப்படிங்கிறனால நான் தீயே எரிக்கலை. எல்லாம் நல்லா கரைஞ்சி வந்ததும் இது கூட ஏலக்காய், முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் இது மூணையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். சாமிக்கு அப்படிங்கிறனால தனியாக வந்து நெய் வச்சுக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கிறேன். சாமிக்கு படைக்கிற எந்த பிரசாதமாக இருந்தாலும் ஒரு ஸ்பூனாவது நெய் சேர்த்தா அது ரொம்ப விசேஷம். எல்லாம் வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து மேலால் தண்ணி தொட்டு அதை உள்ளே அமுத்தி விட்டுட்டு இப்போ வந்து அதை தேய்ச்சி எடுக்க போகிறேன். பொங்கல் பாத்திரத்தை இதே மாதிரி சூட்டோடு தேய்ச்சி எடுத்துட்டோம்னா பொங்கல் பாத்திரமும் வந்து க்ளீன் ஆகிடும் டக்குன்னு. சாமிக்கு படைக்கிறப்ப அதே பாத்திரத்துலேயே நம்ம வந்து படைச்சிக்கலாம். அதனால் பொங்கல் பாத்திரம் தேய்ச்சி எடுக்கிறதுக்கு பாலித்தீன் கவரும் தேங்காய் நாரும் எடுத்திருக்கேன். அப்போ தான் கை பொறுக்க டக்குன்னு தேய்ச்சி எடுக்க முடியும். சூட்டோடு எடுக்கும்போது டக்குன்னு வந்து அதில் இருக்க அந்த கறியெல்லாம் ஈஸியாக வந்துடும். எடுத்துட்டு அதை மண்ணில் தொட்டு அப்படியே தேய்ச்சோம்னா டக்குன்னு வந்துடும். கறி எதுவும் இருக்காது. பாத்திரத்தை நல்லா பிடிச்சிக்கோங்க. சப்போர்ட்டுக்கு நீங்கள் பாத்திரம் பிடிக்க முடியல, சூடாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு துணி வச்சு கூட பிடிச்சிக்கோங்க. இடையில இடையில இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கன்னா கை பொறுக்க சூடு வந்து கை வந்து ஒட்டாது. டக்குன்னு தேய்ச்சி எடுத்துடலாம். தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா அடுப்பில் இருக்க சாம்பல்லையே போட்டு வச்சுக்கலாம். அப்படியே வந்து சாமிக்கு படைக்கலாம் இந்த பாத்திரத்தோட. இப்போது பொங்கல் வச்சாச்சு. சாமிக்கு படையல் பாத்திரலாம். நான் சூரிய பொங்கல் வீட்டில் வச்சனால 6 மணிலேருந்து 6:30க்குள்ளே சூரியன் உதிக்கிறப்பவே நம்ம வந்து சாமி கும்பிட்டுறணும். தலவாழை இலையை நான் வந்து வெளியிலேயே வந்து போட்டுக்கிறேன். சூரிய பொங்கல் அப்படிங்கிறனால நம்ம வெளியில் தான் வைக்கணும். தீபம் ஏற்றிக்கிறேன். 2 சிட்டியில் தீபம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து படையலை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பத்தி பொருத்தி வச்சுட்டு பொங்கல் வந்து படைச்சிட்டு சாமிக்கு பூ வச்சு நிறைவாக வழிபட்டாச்சு. இந்த இடத்துல நீங்கள் சாமி இருக்குது எனக்கு வெளியில் இல்லை அப்படிங்கும்போது கல் வச்சு அதுக்கு வந்து பொட்டு வச்சுட்டு கூட நீங்கள் வந்து சாமியாக கும்பிடலாம். தீபாராதனை காமிச்சிட்டு தீபாராதனை தூபாராதனை எல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா சூரியனுக்கும் காமிச்சிட்டு நம்ம வீட்டுக்கு வந்து பொங்கலை எடுத்துகிட்டு போயிடலாம். நீங்களும் வந்து இதே மாதிரி பண்ணுங்கள். இந்த பொங்கலை சூரியனுக்கு படைச்சனால நான் அப்படியே விட்டுருவேன். பொங்கல் அந்த சூரிய ஒளியிலே காஞ்சு போய் அதில் எறும்பு இதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போகும், குருவியெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போகும். அப்படியே சாமி கும்பிட்டுட்டு விட்டுட்டு நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன் மிச்சல் பொங்கலை. என்னோடய சூரிய பொங்கல் இப்படி தான் போச்சு. நீங்களும் வந்து எப்படி கும்பிட்டீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க.
இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் இன்னும் ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you for வாட்சிங் this video.